What and match, what a team performance, what a T20ங்க அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா India versus England first T20 match. 5 T20 கூட தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து இந்தியாவில் வந்து ஆடுறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து கொல்கத்தாவில் நடந்தது. ஸோ டாஸ் வின் பண்ண சூரியகுமார் அண்ட் கோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பவுலிங் போடுறோம், நீங்கள் போய் பேட்டிங் ஆடுங்க அப்படின்னோடனே சால்ட்டும் டுக்காட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் இறங்கினாங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் அர்ஷ்தீப் சிங் வீச வந்தார். மூணாவது பாலே சால்ட் விக்கெட் அசால்ட்டாக எடுத்துட்டா அப்படின்னே சொல்லலாம். டக் அவுட்டுக்கு சால்ட்டு காலி. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா டுக்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா டுக்காட்டி எப்படி எடுக்கிறேன் பாருங்க விக்கெட்டு அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான கேட்ச் பை ரிங்கு சிங். அர்ஷ்தீப் சிங் வந்து அவரோட ரெண்டாவது ஓவர்லேயே 4 ரன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுக்காட்டியை காலி பண்ணிட்டாரு. ஸோ இப்படி இருக்க கையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க அதுக்குள்ள இங்கிலாந்து பெரிய டீம் இருந்தாங்க, இருங்க இருங்க பொறுங்க, 17 ரன்னுக்கு 2 விக்கெட்டு 3 ஓவருக்கு அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது கேப்டன் ஜாஸ் பட்லரும் ஹாரி ப்ரூக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் அமைக்கிறாங்க. நல்லா அப்படியே பில்ட் பண்ணுறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாரி ப்ரூக் 14 பாலுக்கு 17 ரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா Varun சக்கரவர்த்தியை கண்டாலே அலறாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பின் போலிங் அவர். போல்டு ஹாரி ப்ரூக் 17 ரன் காலி. அதே வந்து பார்த்தீங்கன்னா லிவிங்ஸ்டனையும் வந்து பார்த்தீங்கன்னா போல்டு எடுத்துட்டு டக் அவுட் லிவிங்ஸ்டன். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜேக்கப் பெட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா பால்ல 7 ரன்னுக்கு காலி. ஜேம் ஓட்டன் வந்து பார்த்தீங்கன்னா 2 ரன்னுக்கு அக்ஷர் பட்டேல் பால்ல காலி. அதை தொடர்ந்து வந்து கஸ் அட்டிகின்சன் அவரும் 2 ரன்ல வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் பால்ல காலி. அதுக்கப்புறம் ஜோஃப்ரா ஆர்ச்சர் மட்டும் கடைசியில் ஆடிட்டு இருந்தாங்க. சரி பட்லர் என்ன ஆச்சுன்னா அவர் ஒருத்தர் தாங்க பிரமாதமா ஆடினார். 44 பாலுக்கு 68 ரன். எப்படா விக்கெட் எடுக்குதுன்னு இருக்கும்போது Varun சக்கரவர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா போட்டாத சிக்ஸ் அடிச்சா அப்படியே பிளான் பண்ணி வேற மாதிரி போட்டு அடுத்த பாலே விக்கெட் எடுத்து அவரை காலி பண்ணிட்டு அப்படி. ஸோ வந்து ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட்டுகள் மல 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 மல்லே மல்லேன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விழுந்துருச்சு. கடைசி ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஒரு 12 ரன் அடிச்சாரு. நம்ம ரஷீது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 ரன் அடிச்சாரு. மார்க்வுட் வந்து ரன் அவுட் லாஸ்ட் பால்ல. ஸோ ஓவராலாக 132 ரன்னுக்கு ஆல் அவுட். 20 கடைசி பால் ஆல் அவுட் ஆயிட்டாங்க. 20 ஓவருக்கு 133 அடிச்சா ஈஸி வின்னுங்க. அதுவும் கொல்கத்தாலாம் சொல்ல வாங்க வேணுன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சனும் Abhishek சர்மாவும் ஓப்பனிங் இறங்கினாங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் ரொம்ப டைட்டாக போட்டாருன்னு ஒரு ரன் தான் வந்துச்சு. சஞ்சு சாம்சன் ஒரு ரன் தான் எடுத்து அடுத்த ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சு மேய்ஞ்சிட்டு அப்படி மனுஷன் 20 பாலுக்கு 26 ரன்னுன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆடி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கும்போது ஜோஃப்ரா ஆர்ச்சர் பால் அவுட் ஆயிட்டாரு. அது தொடர்ந்து அந்த சூரியகுமார் யாதவ் பெருசாக ஜொலிக்காம டக் அவுட், 3 பால் தான் ஃபேஸ் பண்ண டக் அவுட். அப்புறம் திலக் வர்மாவும் Abhishek சர்மா எனக்கு சான்ஸா கொடுக்காம இருக்கீங்க, பேட்டிங்க்கு இப்போ ஆடுறேன் பாருங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கிட்டார். 34 பாலுக்கு 79 ரன். கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓவருக்கு 10 ரன்ன்ற மாதிரி அடிச்சு நவுத்தி தள்ளிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் திலக் வர்மா ஒரு 16 பாலுக்கு 19. கடைசியில் வந்து Abhishek சர்மா அவுட் ஆக வந்து பார்த்தீங்கன்னா இருங்க ஒரு 3 ரன் நான் வந்து அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரன் ஹர்திக் பாண்டியா அடிச்சார். ஸோ ஓவராலாக 13வது ஓவர்லேயே 133 ரன் 3 விக்கெட் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்குங்க நம்பர் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 13வது ஓவர்லேயே 7 விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி அப்படின்னு சொல்லலாம். அடுத்த மேட்ச் சென்னையில் நடக்க இருக்கு. அதோட அப்டேட் தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த மேட்ச் பற்றி என்ன நினைக்கிறீங்க இந்த கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.